Audio Jungle. Audio Jungle.
Hi friends, Viji's கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆட்டு ரத்த பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதிக இரும்பு சத்துள்ள ஆட்டு ரத்த பொரியல் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்ததுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு சோம்பு ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரியட்டும். கடுகு சோம்பு ரெண்டும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். நம்ம நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வர அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நம்ம கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். கரண்டி வச்சு நல்லா நம்ம வணக்கிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம வந்து ரத்தத்தில் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருப்பாங்க, அதனால் நம்ம உப்பு வந்து பார்த்து தான் சேர்த்துக்கணும். நம்ம லைட்டாக மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி ரத்தத்தில் வந்து உப்பு சேர்த்து வச்சுருப்பாங்க, அதனால் நம்ம கொஞ்சம் லைட்டாக பார்த்து தான் சேர்த்துக்கணும். நம்ம உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா நம்ம கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சின்ன டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்து மஞ்சத்தூள், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம ஒன்றா வணக்கிக்கலாம். நல்லா கரண்டி வச்சு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க ரத்தத்தை இப்போ நம்ம சேர்த்துடலாம். கை வச்சு கரைச்சிட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க ரத்தத்தை சேர்த்து நல்லா ரத்தம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கைவிடாமல் இடையிடையே நல்லா கரண்டி வச்சு கலந்துட்டுட்டே இருக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கப்ப நல்லா பிளட் வந்து நல்லா ரெட் கலரில் இருக்கும். நம்ம கலக்க கலக்க நல்லா ரத்தம் வந்து வேக வேக எப்படி கலர் சேஞ்ச் ஆகும்னு நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள், பிளட் இப்போ எந்த கலரில் சேஞ்ச் ஆகிருக்குன்னு. நல்லா ரெட் கலரில் இருந்தது, இப்போ எப்படி நல்லா ஒரு மெரூன் மாதிரி கலரில் வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா இன்னும் நம்ம கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா வேகட்டும். நம்ம அடிக்கடி கரண்டி வச்சு இடையிடையே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வாரத்தில் ரெண்டு முறை டெய்லி சாப்பிடுங்க. அதிக இரும்பு சத்து உள்ளது, லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ரெண்டு முறை அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம். அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம இடையிடையே நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எப்படி பீஸ் பீஸ் பீஸாக வந்திருக்கு பிளட்டுன்னு. ஆட்டு ரத்த பொரியல் ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள் எப்படி தண்ணிலாம் வந்து எப்படி பீஸ் பீஸாக இருக்குன்னு. நல்லா இந்த தண்ணிலாம் நல்லா நம்மளுக்கு ட்ரை ஆகுற வரைக்கும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம்.
நல்லா நம்ம கரண்டி வச்சு இடையிடையே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த தண்ணியெல்லாம் நல்லா நம்மளுக்கு வற்றி நல்லா ட்ரை ஆகட்டும். ரத்த பொரியல் நல்லா ஒரு முட்டை பொடி மாசு எப்படி இருக்கும் அந்த மாதிரி வர அளவுக்கு நம்ம நல்லா வேக வைக்கணும். தண்ணி நல்லா இருக்கிற தண்ணி நல்லா சுண்டி நல்லா ட்ரை ஆகணும். நம்ம கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். தண்ணி பாருங்கள் இப்போ எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு. இன்னும் இருக்கிற தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் அங்கே பாருங்கள் இப்போ எப்படி நல்லா தண்ணி ட்ரை ஆயிடுச்சுன்னு. ஆட்டு ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. Next வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.